ஓம் அடர்த்தியிலா கிரகமே போற்றி ஓம் அனுஷத்ததிபதியே போற்றி ஓம் அன்னதான பிரியனே போற்றி ஓம் அசுப கிரகமே போற்றி ஓம் ஆட்டுவிப்பவனே போற்றி ஓம் ஆயுட்காரகனே போற்றி ஓம் ஆதியூரில் அருள்பவனே போற்றி ஓம் மாணவமழைப்பவனே போற்றி ஓம் இருவாகனே போற்றி ஓம் இழைத்த தேகனே போற்றி ஓம் இரும்பு தேரனே போற்றி ஓம் இரும்பு உலோகனே போற்றி ஓம் ஈடிலானே போற்றி ஓம் ஈசுவரனானவனே போற்றி ஓம் உக்கிரனே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் போற்றி ஓம் எவர்க்கும் போற்றி ஓம் என்பதை தேரனே போற்றி ஓம் ஏழாம் கிரகனே போற்றி ஓம் கரு மெய்யனே போற்றி ஓம் கலி புருஷனே போற்றி ஓம் கழுகு வாகனனே போற்றி ஓம் கருங்குவளை மலரனே போற்றி ஓம் கரிய ஆடையனே போற்றி ஓம் கருஞ்சந்தன பிரியனே போற்றி ஓம் கருங்குடியனே போற்றி ஓம் கருநிற குடையனே போற்றி ஓம் கண்ணொன்றிலானே போற்றி ஓம் காகமேறியவனே போற்றி ஓம் காசியில் பூசித்தவனே போற்றி ஓம் காரியே போற்றி ஓம் காற்று கிரகமே போற்றி ஓம் குளிர்கோளே போற்றி ஓம் கும்பராசி அதிபதியே போற்றி ஓம் குச்சனூர் தேவனே போற்றி ஓம் குளிகன் தந்தையே போற்றி ஓம் குருவடிவனே போற்றி ஓம் கொள்ளிக்காட்டில் அருள்பவனே போற்றி ஓம் கைப்புச்சுவையனே போற்றி ஓம் சடையனே போற்றி ஓம் சமரிலானே போற்றி ஓம் சனிவிரத பிரியனே போற்றி ஓம் சனிவார நாயகனே போற்றி ஓம் சாயே புத்திரனே போற்றி ஓம் சுடரோன் சேயை போற்றி ஓம் சூரனே போற்றி ஓம் சூலாயுதனே போற்றி ஓம் சூரிய சத்ருவே போற்றி ஓம் சுக்கர நண்பனே போற்றி ஓம் சிவனடியானே போற்றி ஓம் சிவபக்தர்கடியானே போற்றி ஓம் சிற்றனே போற்றி ஓம் செயலர செய்பவனே போற்றி ஓம் தமோகணனே போற்றி ஓம் தண்டாயுதனே போற்றி ஓம் தசரதனுக்கருளியவனே போற்றி ஓம் தனிக்கோயிலுளானே போற்றி ஓம் தீப பிரியனே போற்றி ஓம் திருநள்ளாற்று தேவனே போற்றி ஓம் துளாராசி இலச்சனே போற்றி ஓம் துயரளித்தருள்வோனே போற்றி ஓம் தைரியனே போற்றி ஓம் கிரகமே போற்றி ஓம் நம்பிக்கிறங்கியவனே போற்றி ஓம் நலனை சோதித்தவனே போற்றி ஓம் நீலவண்ண பிரியனே போற்றி ஓம் நீண்டகால சுழலோனே போற்றி ஓம் பத்தொன்பதாண்டாழ்பவனே போற்றி ஓம் பயங்கரனே போற்றி ஓம் பக்கச் சுழலோனே போற்றி ஓம் பத்மபீடனே போற்றி ஓம் பத்திரை சோதரனே போற்றி ஓம் பிணிமுகனே போற்றி ஓம் பிரபலனே போற்றி ஓம் பீடிப்பவனே போற்றி ஓம் பிரஜாபதி பிரத்யதி தேவதையனே போற்றி ஓம் புஷ்ப போற்றி ஓம் புதன்மித்ரனே போற்றி ஓம் பூச ததிபதியே போற்றி ஓம் பேதமிலானே போற்றி ஓம் பைய நடப்பவனே போற்றி ஓம் போற்றப்படுபவனே போற்றி ஓம் மகரத்தாழ்பவனே போற்றி ஓம் மாங்கலிய காரகனே போற்றி ஓம் மதிப்பகையே போற்றி ஓம் மனு சோதரனைப் போற்றி ஓம் முடவனே போற்றி ஓம் முதுமுகனே போற்றி ஓம் உம்முறை பீடிப்பவனே போற்றி ஓம் மூபத்தாண்டில் சுற்றுபவனே போற்றி ஓம் மேல் திசையனே போற்றி ஓம் மேற்கு நோக்கனே போற்றி ஓம் யமுனை சோதரனே போற்றி ஓம் யமனுடன் பிறந்தோனே போற்றி ஓம் வன்னி சமித்தனே போற்றி ஓம் வலிப்பு தீர்ப்பவனே போற்றி ஓம் வக்கரிப்பவனே போற்றி ஓம் வளை மூன்றுலானே போற்றி ஓம் வில்லேந்தியவனே போற்றி ஓம் வில்வப்பிரியனே போற்றி ஓம் ஸ்ரம் பீஜ மந்திரனே போற்றி ஓம் சனீஸ்வரனே போற்றி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஹனுக்கிரக மூர்த்தியை நின் திருவடி கலே சரணம்